வாழ்க்கையில பாருங்க, சமாதான சந்தோஷம் நிலைத்திருப்பதை பார்க்க முடியும். அப்ப பாவத்தை அறிக்கை செய்து ஜெபம் செய்வது. லூக்கா 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிக்கும் போது, ஒரு ஆயக்காரன் தேவாலயத்தில் வந்து ஜெபிக்கும் போது, பாவியாக என் மீது இரக்கமாயிரும், ஆண்டவரே நான் பாவிதான், என்கிட்ட இந்த பாவெல்லாம் இருக்குது, என் மேல இரக்கமா இருங்கன்னு சொன்னதுனால அவன் நீதிமானாக்கப்பட்டான் என்பதாக வேதத்திலே பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னித்து மெய்யான சமாதானத்தை நமக்கு தர வேண்டுமானால் நம்முடைய பாவி என்பதை உணர்ந்து இயேசுவிடம் வந்து நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து ஜெபிக்கும் போது நமக்குள் ஒரு ஆச்சரியமான மாற்றம் உண்டாகும். அதுதான் இயேசு கிறிஸ்து அருளுகிற பாவ மன்னிப்பு, அது தேவ சமாதானம். அப்போ நமக்குள்ள சமாதான பிரபு இயேசு வரும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். அநேக வருஷத்துக்கு முன்னால எங்களுடைய வீட்டுக்கு ஒரு சகோதரர் வந்தார். இந்த பக்கத்து ஊரில் உள்ள ஒரு பெரிய மனிதர், பெரிய செல்வந்தர், பண்ணையார்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய பணக்காரர், பண்ணையார். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அவங்க நிலந்தான், நல்ல பிஸ்னஸ்ஸு, நல்ல ஆசீர்வாதம், நல்ல வசதி, செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க, பிரபலமான குடும்பம். அவங்க ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவர். அவர் என்னை பார்க்க வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் எனக்கு ஆச்சரியம், இவர் எதுக்கு நம்மளை பார்க்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி உட்கார வைத்து பேசினேன். என்னை பார்க்க வந்திருக்கிறீங்க, எப்போ என்ன காரியம் என்பதாக கேட்டேன். நான் ஃபஸ்ட்டு டைம் அவரை பார்க்குறேன், அதுக்கு முன்னால் பார்த்ததில்லை. அப்போ அவர் சொன்னார், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் செய்கிற ஊழியம் ஜபம், இங்கே இயேசு அற்புதம் செய்கிறார் என்பதெல்லாம் எனக்கு தெரியும், நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்காக பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கிறேன்னு சொன்னார். அப்படியா, சரி, என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் அவருடைய பிஸ்னஸில் உள்ள ஒரு பிரச்சனையை சொல்லி கொண்டிருந்தார். அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் என் உள்ளத்தில் பேசுகிறார், மகனே, அவனுக்கு இதெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது, அவனுக்குள்ள சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, அதை பற்றி பேசு அப்படின்னு சொன்னார். அவருடைய நிலைமையை இயேசு அறிந்து என் உள்ளத்தில் பேசினார். இவனுக்கு நிம்மதி கிடையாது, சமாதானம் இல்லை, அதை பற்றி பேசு. பணம் இருக்குது, வசதி இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாம் இருக்குது, நிம்மதி இல்லை, பேசு. நான் அப்போ அவரிடத்துல இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானத்தை பற்றி பேசினேன். என் வாழ்க்கையில் எப்படி இயேசு சமாதானம் தந்தார், என் பாவத்தை அறிக்கை செய்து ஜெபித்த போது பாவ மன்னிப்பின் சமாதானத்தை எனக்கு தந்தார். அதெல்லாம் அவருக்கு சொன்னேன்னா கவனமாக அப்படியே கேட்டார். கேட்டுட்டு நான் சொல்லி முடித்த உடனே, இந்த சமாதானம் நீங்கள் சொல்கிற இந்த சமாதானம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். ஒரு ஏக்கத்தோட அவருடைய உள்ளம் சமாதானத்திற்காக ஏங்குகிறாரு. பணம் இருக்குது, வசதி இருக்குது, பேர் புகழ் இருக்குது, பண்ணையார் என்ற பட்டம் இருக்குது, நிம்மதி இல்லை பார்த்தீங்களா, சமாதானம் இல்லை. அப்போ அவர் பக்தி உள்ளவர் தான். வருஷந்தோறும் அவங்கெல்லாம் தெய்வ வணக்கம் செய்கிறவங்க கரெக்டாக போய், ஆனால் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. இந்த சமாதானம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்களும் பெற்றுக்கொள்ள முடியும், இயேசு உங்களுக்கும் தருவார்னு. திரும்ப கேட்டார், நான் கிறிஸ்தவன் இல்லையே, நான் உங்கள் சர்ச்சுக்கு வந்ததில்லை, எங்கேயும் போனதில்லை, நான் இந்துவாக இருக்கிறேன், நான் அந்த மாதிரி தெய்வங்களெல்லாம் வணங்கி இருக்கிறேன், எனக்கு தருவாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்குரிய கடவுள் கிடையாது, ஒரு மதத்திற்குரியவர் அல்ல, அவர் இன்னும் சர்வலோகத்தின் ஆண்டவர், எல்லாருக்கும் ரட்சகர், உங்களை அவர் நேசிக்கிறார். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவளாக இருந்தானே உங்களுக்கு சமாதானம் தருவார், உங்களை அவர் நேசிக்கிறார். அப்படி சொன்ன உடனே அப்படியே பார்த்தார். இப்போ கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். எனக்கு இன்றைக்கு மறக்க முடியலை. இப்போ அப்படி உள்ளம் சமாதானத்துக்காக எவ்வளவு ஏங்குது பாருங்க. இப்போ எனக்கு கிடைக்குமானார். இப்பவே ஆண்டவர் தருவார், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். அப்பதான் நான் பாவத்தை குறித்து பேசினேன். மனிதன் பாவத்தில் பிறக்கிறான், பாவ சுபாவம் உள்ளத்தில் இருக்குது. தன் பாவத்தை விட்டு மனம் திரும்பினா இயேசு மன்னித்து சமாதானம் தருவார் அப்படின்னு நான் சொன்னபோது, சரி நான் என் பாவத்தை அறிக்கை செய்கிறேன், எனக்கு ஜெபம் பண்ண தெரியாதேன்னார். நான் சொல்லித்தரேன்னு சொல்லி என் கூட முழங்கால் போட்டார். லைஃப்பில் முதல் முதலாக அவரும் என் பக்கத்திலே முழங்கால் போட்டு முழங்காலே நின்றார். நின்று நான் சொல்கிற மாதிரி ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லி நான் பாவ அறிக்கை ஜெபத்தை சொல்லி கொடுத்தேன். இயேசுவே, நீர் என் பாவத்துக்காக சிலுவையிலே மரித்த ஆண்டவர் என்பதை விசுவாசிக்கிறேன். நீங்கள் தான் என் பாவத்தை மன்னிக்க முடியும். என் பாவத்தை நான் உணர்கிறேன், மன்னிக்கணும். என் உள்ளத்தில் வாங்க இயேசுவே, என் உள்ளத்தில் வாங்க, சமாதானம் தாங்கன்னு ஒரு சின்ன ஜெபம் சொல்லி கொடுத்தேன். நான் சொல்கிறத அப்படியே சொன்னார். ஜெபம் முடிந்த உடனேயே அதன் பிறகு நான் அவருக்காக ஒரு ஜெபம் பண்ணினேன். ஜெபம் முடிஞ்சு முழங்கால விட்டு எழும்பும் போதே அவருடைய முகத்தில் ஒரு மாற்றம், ஒரு பிரகாசம், ஒரு சந்தோஷம் தெரிய ஆரம்பித்தது. உடனேயே ஒரு மாற்றம் தெரிந்தது. அவர் ரொம்ப சந்தோஷமாக போனார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். 2 வாரம் கழித்து என்னை பார்க்க திரும்ப வந்தார். ஒரு மாலை நேரம் நான் தோட்டத்தில் ஜெபம் பண்ண போயிருந்தேன். வெளியில் தோட்டத்தில் அவருக்கு எங்கே இருக்காங்கன்னு விசாரித்து எங்கள் வேலையாள் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்தால் அவர்கிட்ட பேசினேன். எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. சில எப்படி உங்கள் பிரச்சனை எல்லாம் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், பிரச்சனை அப்படியே தான் இருக்குது, பிரச்சனையில் ஒரு மாற்றமும் இல்லை, எனக்குள்ளதான் ஒரு மாற்றம். என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டேன்.
உங்கள்கிட்ட வந்து நான் ஜெபம் பண்ணிட்டு போனேன்ல, அதிலிருந்து என் உள்ளத்தில் ஒரு சமாதானம், அப்படியே நிம்மதி இருக்குது, ஒரு ஆத்ம அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, அது இருக்குது. இப்போ எனக்கு எதை குறித்த ஒரு கலக்கம் இல்லை, நிம்மதியாக தூங்குறேன், ஒரு சந்தோஷம் உள்ளத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு எனக்கு புரியல. இதுக்கு முன்னால் அப்படி இல்லையே. நான் பக்தியாக எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கிறேன், தெய்வ வணக்கம் பண்ணியிருக்கிறேன், பணத்தை செலவு பண்ணியிருக்கிறேன், பக்தியாக என்னென்னோ பண்ணினேன். ஆனால் அப்போல்லாம் எனக்கு இப்படி வந்ததில்லை. பிரச்சனை இருக்குது, ஆனால் உள்ளத்தில் நிம்மதி சமாதானம் இருக்குது, எதை குறித்து ஒரு கலக்கம் இல்லை. எப்படி இது எனக்கு புரியலைன்னு சொல்லி கேட்டார். நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், நீங்கள் தானே இயேசுவை உள்ளத்தில் கூப்பிட்டீங்க. ஆமாம், இயேசு என் உள்ளத்தில் வரேன்னு கூப்பிட்டேன். பேரே சமாதான பிரபு. அவர் உள்ளத்தில் வந்துட்டால் சமாதானம் வந்துடும். இதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. சமாதான பிரபு உங்கள் உள்ளத்தில் இருக்கிறனால அந்த சமாதானம் இருக்குது. அந்த சமாதானம் இந்த உலகத்தின் எந்த பிரச்சனையும் உங்களை பாதிக்காது. இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானத்துக்குள்ள வந்துட்டா, சமாதான பிரபு உள்ளத்தில் வந்துட்டா, வியாதியோ கடன் பிரச்சனையோ பண பிரச்சனையோ எதுவும் உங்களை பாதிக்காது. சமாதான உள்ளத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உனக்கு தருகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்லன்னு சொல்லுகிறார். அவர் என் கையை பிடித்து கொண்டு ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, இந்த மாதிரி ஒரு சந்தோஷ சமாதானத்தை இதுவரை நான் உணர்ந்ததில்லை, இப்போ நான் அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டேன். இந்த இயேசு என்னை விட்டு விலகாமல் இருக்க எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார். இந்த இயேசுவை விட்டு நான் விலகக்கூடாது, இந்த இயேசுவோடு இருக்கணும்னு சொல்லி. பெரிய வியாபாரம். அவர் பைபிள் வாங்கி அவன் வீட்டிலெல்லாம் இந்துக்களா டிராயர்களை வச்சு பைபிள் படிப்பாராம். வியாபாரம் நடக்கிற இடத்துல அப்படியே டிராயரை திறந்து பைபிள் வாசித்துட்டு டக்குன்னு மூடிடுவாராம். ஒரு நாள் அவங்க அப்பா வந்துட்டார். அவங்க அப்பா பார்த்துட்டார், என்னடா டிராயருக்குள்ள கண்டுபிடிச்சிட, இதை வாசிக்கிறேன்னு. அது திறந்து காமிச்சார் பைபிள். இது எப்படி அங்கே வந்துச்சு? அப்பொழுது அவர் சொன்னார், நான் இந்த மாதிரி போனேன், இயேசு எனக்கு நிம்மதி தந்தாருப்பா, இப்போ நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறேன், சமாதானமாக இருக்கிறேன் சொன்ன உடனே அவங்க அப்பா சொன்னார், நல்ல கடவுளை பிடிச்சிக்கிட்ட, அவரை விடாத, பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டார். அவர் சொன்னார், இதான் உண்மை. இயேசு என்கிறவர் நல்ல கடவுள். நம்முடைய பொன்னையோ பொருளையோ கேட்கல, உன் இருதயத்தை எனக்கு தா. சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, அந்த இருதயத்தை எனக்கு கொடு, நான் அதை பரிசுத்தமாக்கி நான் உனக்குள்ள வாசம் பண்ணி மெய்யான சமாதானத்தை தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சமாதானத்தை கொடுக்க சிலுவையில் நமக்காக தன்னை பலியாய் கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ரத்தம் சிந்தினார். நம்முடைய பாவங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டார். நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையில் நம்முடைய பாவங்களை, நம் கைகள் செய்த பாவத்துக்காக அவருடைய கைகளிலே ஆணிகள், நம்முடைய கால்களால் விரைந்தோடி செய்த பாவத்துக்காக கால்களிலே ஆணிகள், நாம் சிந்தித்து செய்த பாவத்துக்காக தலையிலே முள்முடி, நம்ம இருதயத்திலிருந்து புறப்பட்ட பாவங்களுக்காக இருதயம் ஈட்டினால் தொலைக்கப்பட்டாரு. நம்முடைய பாவங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரே, நான் பாவிதான், என்னை மன்னிக்கணும், எனக்கு அந்த சமாதானம் வேணும், என் உள்ளத்துல வரணும், அந்த ரட்சிப்பின் சமாதானம் வேணும்னு ஒப்பு கொடுத்துட்டா இன்றைக்கு அந்த மெய்யான சமாதானம் உடனே பெற முடியும். அதுக்கு பகல நாள் காத்திருக்க தேவையில்லை, இப்பவே நீங்க பெற்றுக்கொள்ள முடியும்.
பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு உங்களுக்கு கொடுக்கிற முதலாவது ஆசீர்வாதம் சமாதானம். அதானே ரொம்ப அவசியம் இல்லை? உங்களுடைய உள்ளத்தில் சமாதானம் இருக்குதா? இன்றைக்கு ஆண்டு உன்னுடைய இருதயத்தில் கை வைத்து, இயேசுவே சமாதான பிரபுவே, நீர் கொடுக்கிற அந்த சமாதானம் எனக்கு வேணும். நீ சமாதான பிரபு என் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணும். அந்த தெய்வீக சமாதானம் எனக்கு வேணும். என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு மெய் சமாதானம் தாங்க அப்படின்னு ஜெபிக்கிறீங்களா? இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க, கண்களை மூடுங்க. இயேசுவே, எனக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தீங்க. நீர் சமாதான பிரபு, உம்முடைய சமாதானம் எனக்கு வேணும். என் பாவத்தை மன்னித்து எனக்கு சமாதானம் கொடுங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, இதோ தங்களுடைய இருதயத்தில் கை வைத்து என் பாவத்தை மன்னித்து எனக்கு சமாதானம் தாங்கப்பா நீ ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் சமாதானத்தின் தேவன் அல்லவா? சமாதான பிரபுவாக வந்தவர் அல்லவா? உங்களுக்கு சமாதானம் என்று சீஷர்களை ஆசீர்வதித்த தேவன் அல்லவா? இதோ எனக்கும் இந்த தேவ சமாதானம் வேண்டும் என்று ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து மெய்யான சமாதானத்தை தாரும். உம்முடைய இரத்தத்தினால் அவருடைய இருதயத்தை கழுவும். தேவ சமாதானம் அவளை ஆட்கொள்ளட்டும். இயேசுவே, என் உள்ளத்தில் வாரும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய பிரசன்னத்தை உணரட்டும். ஆண்டவரே, அவளை இன்று முதல் சமாதானத்தினால் ஆசீர்வதியும். அவருடைய சமாதானத்தை பாதிக்கிற நோய்கள், பலவீனங்கள், தேவைகள், பாரங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவருடைய சமாதானத்தை பாதித்து கொண்டிருக்கிற பண பிரச்சனைகளை மாற்றும், நோய்கள் வேதனைகளை மாற்றும், அற்புத சுகத்தை அருளி செய்யும். அவருடைய தேவைகளை சந்திக்க அற்புதங்களை செய்யும். அவருடைய குறைவுகளை நிறைவாக்க அற்புதங்களை செய்யும். அவங்க சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.